வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி சிம்பிளான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஒயிட் வெஜ் புலாவ் தான் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு அடிப்பகுதி தடினமாக இருக்கக்கூடிய ஒரு குக்கரை எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தேவையான அளவு ஆயில் விட்டுட்டேன். ஆயில் நல்லாவே சூடாகணும். சூடான பிறகு வந்து நான் கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்துட்டு பொரியுது. அடுத்தது 2 பிரிஞ்சி இலையை வந்து போட்டுக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் துண்டு வந்து பட்டையை சேர்த்துக்கிறேன். மராட்டி மொக்கு போட்டிருக்கேன். அடுத்து ஒரு சின்னதாக வந்து அனாச்சி மொக்கு, அது ரொம்பவே உடஞ்சி போச்சு. அடுத்தது இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்தது 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். அடுத்தது நான் ஒரு 4 பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாவே கூட இருக்கும். அதையும் வந்து இப்படி எண்ணெயிலேயே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்தது வந்து நான் பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ஆனியன் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு சூப்பராக வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டை வந்து இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக வாக்கில் போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் நான் ஒரு நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி கேரட்டை வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் எடுத்து இதில் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பீன்ஸும் வந்து நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் கொஞ்சம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து இஞ்சி இல்லாமல் வெறும் பூண்டை மட்டும் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துப்போம். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் பச்சை பட்டாணியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இது 2 மினிட்ஸ் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளியை வந்து இந்த மாதிரி நாலாக வந்து ஒரு 2 தக்காளி எடுத்து 4 நாளாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு இது ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு குக் ஆகட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1 மினிட் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை போட்டு லாக் பண்ணிப்போம்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சால்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். சால்ட் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவும் நார்மலாக சாப்பிட்ற அந்த சால்ட்டை விட கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரைஸ்குள்ளே வந்து சால்ட்டெல்லாம் மிங்கிள் ஆகி கரெக்டாக சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இப்போ வந்து அரிசியை போட்டுக்க போகிறேன். நான் நார்மல் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கல. பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து 2.25 டம்ளர் தண்ணி வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். 2.5 கூட வச்சுக்கலாம். ஆனால் அரிசி பாஸ்மதி ரைஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்லேயே வந்து நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் வந்து அலசிட்டு, 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் அலசிட்டு அப்போ தான் அதில் இருக்க ஸ்டார்ச் எல்லாம் போகும். அலசினதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் அதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இது போல் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தது ஒரு கொதி வந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாக் பண்ணிவிடுங்க. வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த விசில் இருக்கிற சத்தத்தில் இன்னும் ப்ராசஸிங் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் விசில் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஒயிட் புலாவ் சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சாதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாமல் நல்லாவே பல பல பலன்னு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசமே எனக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லோரும் தயவுசெய்து ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.